அதிமுக ஒரு கட்டத்துல சொன்னாங்க, இனி ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணி கிடையாதுன்னு. ஆனா திமுகன்ற ஒரு எதிரியை அழிக்கிறதுக்காக துரோகியோட கை கோக்குறது சரிதானா?
யார் துரோகி? எடப்பாடியார் அவர்கள் என்னைக்கும் இன்னொருத்தரை அடிச்சோ இன்னொருத்தரை அழிச்சோ வரணுன்றத அவசியமே கிடையாது. அவர் மாபெரும் ஆ?
சசிகலாவை ஆரம்பத்துல தேசிய தலைவராக போறாராம் அண்ணாமலை.
அவர் என்ன வேணா ஆயிட்டு போகட்டும், நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அண்ணாமலைக்கும் திமுகக்கும் தனித்தனி வார் ரூம் கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான். சோ அண்ணாமலை என்பவர் திமுகவோட அஜெண்டாக்கு அப்படியே வேலை செய்யறாரு, அவ்வளவுதான்.
அண்ணாமலை பேரம் போயிட்டாரு.
பேரம் போயிட்டாரு, அதான் அழகா சொல்லிட்டீங்க நீங்க.
திமுக
திமுகவோட கலாச்சாரமே என்னன்னா ஆபாசமா பேசக்கூடிய ஒரு விஷயம்தான், உண்மைகளை மறைக்கக்கூடிய ஒரு திமுக கட்சி. திமுக என்றாலே ஒரு ரவுடிசம் கட்சி. இன்னைக்கு கூட வந்து கண்ணா அப்படின்னானு பெண்களை பத்தி ரொம்ப தவறாக பேசியிருக்காங்க.
எஃப்டிபி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அதிமுக மாநில மகளிர் அணி துணை செயலாளர் Gayathri Raghuram நம்மோடு இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய நெருங்கிய நண்பர் அண்ணாமலை அவர்கள் வந்து அதிரடியா பாஜகவிலிருந்து நீக்கப்பட்டு இப்ப புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
ம்
எப்படி பாக்குறீங்க இந்த மாற்றத்தை?
பாஜகவுக்கு நல்லதா பாக்குறேன் நான். பாஜகவுக்கு நல்லது. அண்ட் புதிதாக தேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிக ஒரு நல் நல்ல மனிதர். ஃபர்ஸ்ட் அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு தலைமை பதவிக்கு வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு குவாலிஃபிகேஷனே ஒரு நல்ல மனிதரா இருக்கணும். மக்களுடைய விஷயங்களை பிரச்சனைகளை புரிந்து கொள்ள கூடிய ஒரு நபரா இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஆஹ் ரொம்ப நாளாவே எலக்ட்ரோ பாலிட்டிக்ஸ்ல வந்து இருந்திருக்காங்க. அதுவும் மக்களோட மக்களாக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திருநெல்வேலியில ஆஹ் மற்ற மதங்கள் இருந்தாலுமே மற்ற ம மதங்களோட இணைந்து நல்ல வாக்குகளை பெற்று இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு ஒரு எம்எல்ஏயா இருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது ஒரு நல்ல தலைவர் அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. மக்களோட பிரச்சனை, மக்கள் தமிழ்நாடு பாலிடிக்ஸ், தமிழ்நாடோட அரசியல் களத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக நான் பார்க்கிறேன். ஸோ அந்த வகையில அவர் செலக்ட் பண்ணதுல வந்து ஒரு நல்ல சாய்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
என்னதான் இருந்தாலும் அண்ணாமலை ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர் தானே. தமிழ்நாடு பாஜகவை பெரிய அளவுல வளர்த்து எடுத்த பங்கு இருக்கு.
சரி, அவர் கிளம்பிட்டாரு, அதனால அவரை பத்தி நான் இதுக்கு மேல விமர்சனம் பண்றது வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன் நானு. ஸோ அவர் வந்து என்னதான் இங்க கரிஸ்மேட்டிக்லாம் வந்து அது வந்து ஒன்லி ஆன் ஆன்லைன், அப்புறம் டிவிக்கு முன்னாடி தான், களத்துல இல்லை. ஸோ அந்த வகையில இஸ் அவரோட விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு அது எனக்கு எனக்கு பர்சனலா அது பிடிக்காத ஒரு விஷயம். அது வந்து அவர் இல்லை இருக்காரு அப்படின்றது நான் மகிழ்ச்சியும் இல்லை, ஆஹ் கொண்டாட போவதும் இல்லை. ஸோ அதனால அவர் வந்து எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் நான் பார்ப்பேன்.
நீங்க இப்பொழுது அதிமுகல பயணிச்சுட்டு வர்றீங்க. அண்ணாமலை இல்லாத பாஜகவை அதிமுக எப்படி ஏத்துக்க போகுது, அதை பத்தி சொல்லுங்க மேடம்.
அண்ணாமலை இல்லாத ஆஹ்
பாஜகவை அதிமுக எப்படி ஏத்துக்க போகுது?
அதை ஏத்துக்கிட்டோமே. அதாவது அண்ணாமலை என்ப என்பவர் வந்து அவர்தான் பாஜக தலைமையில இருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பைலோ படியே நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒரு அறிக்கையில நீங்க வந்து தலைவர் பதவிக்கு யார் போட்டியிட முடியும், அதாவது பத்து வருட பத்து வருஷம் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாவது ஆறு வருஷமாவது அந்த ஒரு ஆஹ் இது இருக்கணும்.
நிச்சயம்.
ஆனா வந்து இவர் வந்து ஒரு ஆஹ் திமுகவோட பிளஸ் பாயிண்ட், ஐ மீன் திமு திமுகவை திணிச்ச ஒரு தலைவராக தான் நான் பாக்குறேன் பாஜகக்குள்ளே.
அண்ணாமலை.
ஆமா, ஆஹ் பார்த்தேன். அது அது எனக்கும் தெரியும். அது ஒரு
ஆனா தொடர்ந்து அவர் எதிர்த்துட்டு தானே வந்திருக்காரு திமுக.
அதெல்லாம் சும்மா டிராமா. அதெல்லாம் அதுதான் பார்த்து உங்களுக்கே தெரியுது, சாட்டையால அடிச்சாது பார்த்தாலே டிராமாவா தெரியுது, உங்களுக்கே தெரியுது.
சாட்டையெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிட்டாரு. ஆ.
அது அதெல்லாம் யாருமே பண்ணி எந்த தலைவரும் பண்ணது கிடையாது. ஆஹ் சோ அதனால இது வந்து ஒரு இந்த டிராமா எல்லாம் எதுக்குன்னா தன் செய்த தான் செய்த தவறுகளை அது மூடி மறைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அது வந்து ஆஹ் சில விஷயங்கள் பல விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய திமுக அமைச்சர்களுக்கும் ஆஹ் ஆஹ் அண்ணாமலைக்கும் நிறைய நட்பு உண்டு. அவருக்கு நிறைய பரிசாக சில விஷயங்கள் வந்து இந்த லேண்டோ ஆஹ் சில பத்திரங்களோ ஏதோ ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம காதுக்கு கே கேள்விப்படுறோம். திருச்சியா இருக்கட்டும், திண்டுக்கல்லா இருக்கட்டும், கோயம்புத்தூர்லயா இருக்கட்டும், பல இடங்கள்ல இந்த மாதிரி ஆஹ் ஆஹ் எப்படி சடனா இவருக்கு வந்து சொத்து ஜாஸ்தி ஆச்சு அப்படின்றது வந்து எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நான் அண்ணாமலை எப்போ அப்பாயிண்ட் பண்ணாங்களோ நீங்க பாத்தீங்கன்னா அது மினி திமு திமுகவா தான் இருக்கு.
ம்.
சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து திமுகல சார்ந்தவங்க தான். நீங்க பாத்தீங்கன்னா திருச்சி சூர்யா வந்தாங்க, அதுக்கப்புறம் குஷ்பு வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அலிஷா அப்துல்லா வந்தாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் அமர் பிரசாத் ரெட்டி, அவர் எல்லா இடத்துலயும் இருப்பாரு, அந்த மாதிரியான ஒரு ஆளு. ஸோ இந்த மாதிரி நாலஞ்சு பேர் நீங்க வந்து சுத்தி நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திமுக சார்ந்த அரசியல், திமுக அதாவது திமுகவோட அரசியலை அப்படியே காப்பி அடிச்சு இவங்க செய்யறது தான் இங்க வந்து அண்ணாமலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது எல்லாமே திமுகக்கு சாதகமாக சில அவங்களோட அஜெண்டாக்கள். இங்க வந்து திமுக வந்து என்னென்ன விஷயங்கள்லாம், சட்ட ஒழுங்கு விஷயமா இருக்கட்டும், பெண்கள் பாதுகாப்பா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஊழல் விஷயமா இருக்கட்டும், டாஸ்மாக் ஊழலா இருக்கட்டும், டாஸ்மாக் மூட போறேன்னு சொல்லிட்டு மூடாம இருக்கிற விஷயமா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விஷயமா இருக்கட்டும், பல இடத்துல இப்ப வெட்டு குத்து கொள்ளை அப்படின்றலாம் இருக்கு, கொலையெல்லாம் நடக்குது அப்படின்ற போது அதுவும் இல்ல இல்ல அதெல்லாம் தொ- தொண போறேன், நான் முடிக்கணுமே.
ம். இது எல்லாத்துக்கும் துணை போனாருன்னு சொல்ல வரீங்களா? ஆ.
சோ டைவர்ட் பண்றதுக்கு, அந்த திசை திருப்பறதுக்காக அண்ணாமலை வந்து அவர் வந்து கண்ணாம்பின்னா இந்த சாட்டை அடிக்கிறது, மண்டையை அடிச்சுக்கிறது, காலில் செருப்பு போடாம சுத்துறது எல்லாம் வந்து வந்து ஆஹ் அவங்களோட இதுக்காக பேசுறாங்க.
அண்ணாமலை ம்.
இப்போ வந்து இப்போ அரசியல் அஹ், அஹ், தேர்தல் வந்து அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆஹ் ஆஹ் சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாடு ரைட்ஸை வந்து திமுக காப்பாத்துற மாதிரி, அதுக்கு வந்து இவங்க வந்து அஹ், இவரோட கொள்கை வந்து ரொம்ப முக்கியம் மாதிரி இவர் பேசுகிற பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே டிராமா, இது எல்லாமே திசை திருப்பறதுக்காக தான்.
ம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வந்து முழுக்க முழுக்க திமுகக்கு வந்து ஒரு விசுவாசியாக வே வேலை செய்து கொண்டிருந்தார். இங்கிருந்து பாஜகவிலிருந்து ஒரு மேனேஜராக அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும்.
திமுக விசுவாசியா அண்ணாமலை இருந்தாருன்னு சொல்றீங்க.
ஆமா.
ஆனா ஒரு அதிமுக விசுவாசிய இப்ப மீண்டும் ஒரு புதிய பாஜக தலைவரா உருவாகுறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லையே, அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆகுது. எட்டு வருஷம்
என்னதான் இருந்தாலும் தாய் கட்சி அதிமுக இல்லையா?
அதுக்காக என்ன பண்ண முடியும்?
இப்ப நீங்க சொல்றீங்க தொடர்பே இல்லாத அண்ணாமலை அவர்கள் வந்து திமுகவிற்கு துணை போனார்னு சொல்றீங்க.
அதுக்காக என்ன பண்ண முடியும்? அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. எந்த கட்சிக்கு போனாலும் இப்ப நானும் பாஜகல இருந்து தான் வந்தேன்.
ம்.
அதுக்காக நான் வந்து என்னோட விசுவாசம் வந்து பாஜகவுக்கு அப்படின்றதுலாம் கிடையாது. நான் அதிமுகவுக்கு தான் நான் வேலை செய்ய போறேன். அதே மாதிரி ஆஹ் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவர் வந்து பாஜகவை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா எட்டு வருஷம் இது வரைக்கும், அதுவும் கிட்டத்தட்ட வந்து எத்தனையோ அஹ், மந்திரி பதவியில இருந்திருக்காங்க, அமைச்சர் பதவியில இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் அஹ், எத்தனையோ தடவை வந்து எம்எல்ஏ இருக்காங்க. அவங்க வந்து அஹ், தலைவர் பதவி வந்து ஆசைப்பட்டு அஹ், ஆஹ் வ- வ- தொல்லை ப கொடுத்து ஆஹ் அடம் பிடிச்சு இந்த பதவியை பெறல அவங்க.
போட்டியின்றி தான் தலைவரா தேர்வாகிறார்.
சோ போட்டியின்றது தான் அந்த த- அஹ் தலைவரா வந்திருக்காங்க. சோ அந்த வகையில அவரு பாஜகவுக்கு இவ்வளவு நாள் விசுவாசமா தான் இருக்காங்க. ஏன்னா எட்டு வருஷம் வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க. இவரை மாதிரி அடம் பிடிச்சு நான் வந்து ஆஹ் ப- பயங்கரமான தலைவரா மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் இன்னி வரைக்கும் பாஜக இங்க தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை செய்தது அப்படின்றது ஒண்ணு கூட சொல்லாம, ஆனா திமுகக்கு என்ன கெடுதல் செய்ததுக்கு அதுக்கு டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இங்க பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர, ஆஹ் இங்க வந்து ஆஹ் இல்லைன்னா அஃபென்சிவ் மற்ற த- ப- தலைவர்களை பர்சனலா அட்டாக் பண்ணி ஆடியோ வீடியோ ஹனி ட்ராப் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லி தான் வந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. மத்தவங்க பெட்ரூம் எட்டி பாக்குறது, அ- ச- அடுப்பு அறைய எட்டி பாக்குறது, இல்ல இடுப்பு கிள்ளி அரசியலுக்கு வராங்க, இப்படி எல்லாம் பேசி அந்த அது தலைமை தன்மைக்கு எதுவுமே வந்து ஒரு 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 பண்பாக இல்லாத ஒரு நபரா வந்து செயல் செயல்பட்டுட்டு இருந்தார் அப்படின்றது தான் சொல்றேன்.
வார் ரூம் ஸ்ட்ராங்கா வச்சிருந்தாரு.
இப்போ கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி எனக்கு தலைவர் பதவி கிடையாது, நான் என்ன வேணா பேசலாம், எனக்கு வந்து யாரும் ஆஹ் இது கொடு இது பண்ண முடியாது, நான் ஃப்ரீ ஹேண்டா சிக்ஸ் அடிப்பேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ம். ம்.
இப்போ வந்து தனிய தலைமை பண்புலயே நீ வந்து கெட்ட வார்த்தை வந்து கேமராக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்த, இப்போ அது வந்து இன்னும் சரளமா பேச போறோம், உனக்கு கட்டுப்படுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
தேசிய தலைவராக போறாராம் அண்ணாமலை.
அவர் என்ன வேணா ஆகிட்டு போகட்டும், நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அவர் பாத யாத்திரை போறேன்னு சொல்லிட்டு அவர் பண்ற அட்டகாசம்லாம் கூட நம்மளுக்கு தெரியும். அத்தனை பேர் அந்த அது பேரில் ஈடு ஈடி அனுப்புறேன்னு சொல்லிட்டு எத்தனை பிசினஸ் மேன் கிட்ட வந்து காசு பறித்ததாகவும் எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து எனக்கு மட்டும் தெரியாது, இங்க இருக்கிற உள்துறையில இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும். ஆஹ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு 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 சடன் நட நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா அது வந்து ஒரு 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 காரணம் இல்லாம இருக்காது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். நான்
அண்ணாமலை மாற்றம் வந்து ஒரு அதிரடியான மாற்றமா நீங்க பாக்குறீங்களா?
அது என்னோட பிரச்சனை கிடையாது. அது அது ரெடி அப்படின்ற ஆஹ்
இல்ல ஏன் நான் கேக்குறேன்னா, அந்த மாற்றத்துக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தானே இங்க பலர் சொல்லிட்டு வராங்க.
அது வந்து அமித்ஷா அவர்கள், திரு அமித்ஷா அவர்களே வந்து மேடைக்கு மேடையில நேற்றுக்கு பிரஸ் மீட்ல தெளிவாக பதில் சொல்லியிருந்தாரு. பக்கத்திலேயே அண்ணாமலையை உட்கார வைத்து. ஏன்னா இது வந்து எல்லாமே முதல்ல நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சுக்கணும், அண்ணாமலைக்கும் திமுகக்கும் ஒரே வார் ரூம். அது இந்த பெண் நிறுவனமோ என்னமோ சொல்றாங்க, அது வந்து அவங்கதான் இது வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது திமுகக்கு வந்து ஆஹ் க கலைஞர் கலைஞர் போட்டோ போட்டு வார் ரூமா நடத்துறாங்க, ஆஹ் சாமி போட்டோ போட்டு அண்ணாமலைக்கு வந்து வார் ரூம் நடத்துறாங்க.
ம்.
ஸோ திமுகல இருக்கிற இந்த வார் ரூம் சர்ச் இது கிரியேட் பண்றவங்க தான் அண்ணாமலைக்கு வந்து ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அண்ணாமலை வந்து இந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் தான் வந்து இந்த மாதிரி இப்ப சொல்லிட்டாரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வார் ரூம் தான் கத்திக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து அது அமித்ஷா அவர்கள் வந்து தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு. தெளிவாக உள்துறை அமை அமைச்சர் வந்து தெளிவா ஆஹ் பதில் சொல்லி இந்த மாதிரி ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த மாதிரி எந்த நிபந்தனைகளும் வைக்கல அப்படின்றது வந்து சொல்லி தெளிவுபடுத்திட்டாரு. சோ அது அதை பொறுத்த வரைக்கும் ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்னைக்கும் இன்னொருத்தரை அடிச்சோ இன்னொருத்தரை அழிச்சோ வரணுன்றத அவசியமே கிடையாது. அவர் மாபெரும் ஆஹ் ஆரம்பத்துல அவர் என்ன பண்ணாரு?
சசிகலாவை ஆரம்பத்துல சசிகலாவை அடிச்சுதானே மேல வந்தாரு.
எதுக்கு அடிச்சா? எங்க அடிச்சாரு அவரு?
எங்க சசிகலா தான் அவருக்கு பதவியை கொடுக்குறாங்க.
எங்க அடிச்சாரு?
ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சசிகலாவையே ஒழிச்சு வருதானே எடப்பாடி.
ஓகே, அவங்க ஏன் சசிகலா நீங்க எங்கதான்
அப்படி இருக்கும்போது அண்ணாமலையை ஒழிக்கணும்ன்றது அவரோட எண்ணமா இருக்காதா?
கேளுங்க கேளுங்க சசிகலா வந்து நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
ஏன்னா நீங்களும் வந்து இது வந்து திமுக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஓகேங்களா?
ம்.
சசிகலா அவர்கள் கொடுக்கல இந்த பதவி, இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் அனை அனைவரும் எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் ஆஹ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அதுக்கப்புறம் அவங்க ஜெயிலுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் சில சில விஷயங்கள் நடந்தது. மீண்டும் வரக்கூடாது என்பது அவரோட தனிப்பட்ட கருத்து கிடையாது. இது இது வந்து அ- அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து ஆஹ் ஆஹ் தொண்டர்களோட முடிவா இருந்துச்சு.
மக்களுடைய கருத்து. ம்.
இன்னி வரைக்கும் அவர் அம்மையார் அஹ், ச- சசிகலா அவர்களை பத்தி எந்த ஒரு தவறான வார்த்தையோ தவறான விஷயமும் பேசலை. அவரு மரியாதையுடன் தான் இருக்கார். சோ அந்த வகையில இது திமுகவோட ஆஹ் அஹ், கட்டுக்கதைக்கு நம்ம வந்து ஆளாக கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
திமுகவோடு நிறைய இடங்கள்ல அண்ணாமலை ஒத்தி சேர்ந்து போயிருக்காருன்னு சொன்னீங்க. ஒருவேளை நாற்பது நாடாளுமன்றத்தை தொகுதிகளை கைப்பற்றதுக்கும் அண்ணாமலை கூட இருந்தாருன்னு சொல்ல வரீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் உண்மை. ஏன்னா நான் வெ- வெளியில வந்த உடனே சுனில் அவர்கள அவர்களோட சுனில் என்பவர் அஹ், காங்கிரஸ்ல வெகு அஹ், யுக்தி ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருப்பாங்க இருக்காங்க.
ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தார்.
அப்போ அது மட்டும் இல்ல, அவர் பொறுப்பும் கொடுத்துருக்காங்க கர்நா கர்நாடகால. அப்படிங்கும்போது அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெண்டு அவரோட அறிவுறுத்தல்னாலதான் இன்னைக்கு பாஜகக்குள்ள வந்தார். யாரு? அண்ணாமலை. அவரோட சிபாரிசுல தான் வந்தாரு.
ம்.
அப்போ அவருக்கு சிபாரிசு வந்து யாருன்னா திமுக. இன்னைக்கு திமுகவோட நெருக்கமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். இவங்க எல்லாம் ஒன்றிணைந்து பெண் நிறுவனமோ அது இதுல வந்து எல்லாமே சேர்ந்து ஒன்னாதான் இருக்காங்க. சோ அதனாலதான் சொல்றேன், அண்ணாமலைக்கும் திமுகக்கும் தனித்தனி வார் ரூம் கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான். சோ அண்ணாமலை என்பவர் திமுகவோட அஜெண்டாக்கு அப்படியே வேலை செய்யறாரு, அவ்வளவுதான். இனி அஹ், கொ- திருப்பியும் குழப்பத்தை உண்டாக்கினால் நான் அடிப்பேன், திருப்பியும் அடிப்பேன், ஓகேங்களா? சோ இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பை எலெக்ஷன்ல ஈரோடு தேர்தல்ல இதே நடந்துச்சு. இது வந்து ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி தவறாக பேச வைத்தது திமுக. அதுக்கு ஆஹ் ஆஹ் ஏன்னா ஆஹ் அதாவது ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் காமிச்சு இது ப- இது பண்ற மாதிரி பல பரிசு ப- பரிசுகள், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் ஃப- க- ம- காசு காமிச்சு அவரை மயக்கிட்டாங்க. மயக்கினதுக்கு அப்புறம் இவர் வந்து அதுக்கு ஏத்த மாதிரி
தெளிவா சொல்லணும்னா அண்ணாமலை பேரம் போயிட்டாரு.
பேரம் போயிட்டாரு. அதான் அழகா சொல்லிட்டீங்க நீங்க. ஆஹ் ஆமா,
திமுக பேரம் போனவர் அண்ணாமலை, அதனால இன்னைக்கு க- பதவியே போயிடுச்சு, அப்படித்தானே சொல்லணும்.
அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அதை தான் நான் பார்ப்பேன். ஆனா கட்சி அது வந்து அது வந்து ஒருத்தரை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்றதுக்கு அது வந்து ஒரு ஆஹ் பாஜக தலைவர் இது வந்து அது நீட்டா கொண்டு போயிருக்காங்க. அவர் அவரையும் பா- பாதிக்கக்கூடாது, அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அதனால அவரும் பாதிக்கப்படக்கூடாது. அதனால இது இது வந்து ஆஹ் எப்படி அழகா இது பண்ண முடியுமோ அதை அழகா பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வந்து ஆஹ் குழப்பத்தை உண்டாக்கினால் மீண்டும் மீண்டும், ஏன்னா புரட்சி தலைவி அம்மாவை பத்தியும் பேரறிஞர் அண்ணாவை பத்தியும் ரொம்ப தவறாக பேசியிருக்காங்க. அதே சமயத்துல ஐயா எடப்பாடியார் அவர் அவர்கள் இன்னைக்கு வந்து பெருந்தன்மையாக மன்னித்து இன்னைக்கு வந்து ஒரே மேடையில உட்கார வச்சு இன்னைக்கு வந்து விருந்துக்கு கூட கூப்பிட்டு உட்கார வச்சு பேசியிருக்காங்க. அந்த ச அந்த வகையில பார்க்கும்போது கூட எனக்கு தனிப்பட்ட ஒரு ஒரு தொண்டனாக எனக்கு கோபம், ஆனா ஐயா அவர்கள் வந்து கோவப்படலை. அதுலயும் உங்களுக்கு தெரியணும், ஐயா எடப்பாடியார் அவர்கள் இவர் வந்து இந்த க இந்த பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்றதுலாம் அவருக்கு அந்த ஆசை இல்லை. அதுதான் நான் சொல்றேன், மீண்டும் அவரை அடிச்சு வரணும்ன்றது ஐயா அவர்களுக்கு அது ஒரு நோக்கம் இல்லை. இவர்தான் தொடர்ந்து ஐயா எடப்பாடியார் அவர்களை அடி அடிச்சு அடிச்சு வரணும், முடிச்சு வரணும் அப்படின்றது வந்து பண்றது வந்து அண்ணாமலை தான்.
அனைத்தும் பண்ணது அண்ணாமலை தான். அதிமுக ஒரு கட்டத்துல சொன்னாங்க, இனி ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணி கிடையாதுன்னு. ஆனா கால சூழ்நிலைக்கேற்ப அதை வந்து மாத்திக்கிறது தப்பு இல்லை. ஆனா திமுகன்ற ஒரு எதிரியை அழிக்கிறதுக்காக துரோகியோட கை கோக்குறது சரிதானா?
யார் துரோகி?
ஏன்னா அதிமுக எதிர்கட்சியானதுக்கு மிக முக்கியமான காரணம் பாஜக தானே. அங்க இருக்கக்கூடிய அதிமுக மூத்த தலைவர்கள் எல்லோரும் சொல்லியிருக்காங்க, ஜெயக்குமார் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, நான் வந்து நான் தோத்தோம்.
என்ன சொல்லியிருக்காங்க? இந்த மாதிரி பாஜகனாலதான் நம்ம அது அது உண்மை,
அப்ப வந்து தோல்வியை நோக்கியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி போறீங்களா நீங்க?
அது உண்மை.
ம்
ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. யாரு? திமுக.
ம்.
அதே பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. அதே சமயத்துல ஆஹ் கூட்டணியோட இருக்கும்போது நாங்க என்னென்ன திட்டங்கள் நாங்க வந்து மக்கள் சென்ட்ரல் கவர்மெண்டோட திட்டங்களா இருக்கட்டும், மாநிலத்தோட திட்டங்களா இருக்கட்டும், என்னென்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு எதுவுமே தவறாம கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து மெட்ரோ ரயில்வே திட்டமா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து பதினோரு மெடிக்கல் காலேஜ் வரதா இருக்கட்டும், ஆஹ் நீட் தேர்வு வந்தாலுமே இவர் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாங்க. அப்படின்னு இருக்கும்போது எத்தனையோ விஷயங்கள் இது தாண்டி இன்னைக்கு அத்தி அத்திக்கிட அவினாசி திட்டம், நிறைய திட்டம் இன்னைக்கு வந்து அவர் டெவலப்மெண்ட் கொண்டு வந்தார். இன்னைக்கு நிறைய ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லிட்டு எத்தனையோ டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு அதனால நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்க நல்லா பா பாத்தீங்கன்னா சோ அந்த இன்னைக்கு பள்ளிகளா இருக்கட்டும், சோ எத்தனையோ விஷயங்கள் வந்து அவர் வந்து சிறப்பாக செயல்பட்டக்கூடிய, அதே மாதிரி இந்த கூட்டணியில நல்லா சிறப்பாக தான் இருந்தது. ஆனா திமுக என்ற ஒரு கட்சி ஆஹ் பொய் சொல்லி இதெல்லாம் தப்பு, இது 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 குறை சொல்லி குறை சொல்லி மேல வந்தாங்க. ஆனா இன்னி வரைக்கும் அவங்கனால மத்திய அரசோட எந்த விஷயமும் கேட்டு வாங்கி கொடுக்க முடியல தமிழ்நாடு மக்களுக்கு. ஓகேங்களா? ஒரு நிதியா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு ஒரு கல்விக்கான விஷயமா இருக்கட்டும், எதுவுமே அவங்கனால செய்ய முடியல. ஆனா இது வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் இது சாத்தியமாக்குவார். தமிழ்நாடு உரிமைகளை காப்பார். தமிழ்நாடு ஒரு உரிமைகளை இது எந்த ஒரு ஒரு போதும் கைவிட மாட்டார். திட்டங்கள் மட்டும் இல்ல, இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் உரிமைகளும் சரி எல்லாமே அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இன்னி வரைக்கும் தமிழ்நாடு நீங்க பாஜகவும் பொறுத்த வரைக்கும் உரிமைகள்ல எதுலயும் கை வைக்கல, ஓகேங்களா? ஆஹ் இவங்க நீங்க நல்லா பாத்தீங்கன்னா திமுக வந்து டங்ஸ்டன் விஷயத்துல வந்து ஒப்புதல் கொடுத்தாங்க, ஓகேங்களா? அவங்களே வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அதே பிஎம் ஸ்ரீக்கு வந்து ஒரு மாதிரி அப்ரப்டான ஒரு லெட்டர், இந்த மாதிரி எனக்கு வந்து வேணும் வேண்டாம், அதாவது அவங்கள மீட் பண்றதுக்கு ஆஹ் ரெடியா இருக்கும், நீங்க ஆலோசனை பண்ணி நாங்க வந்து பிஎம் ஸ்ரீ வேணுமா வேண்டாமான்னு சொல்றோன்ற மாதிரி ஒரு எம்ஓஎஸ் வந்து எம்ஓயு வந்து சைன் பண்றாங்க. சோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நடுநிலையான எப்படி வேணா நம்ம மாநில உரிமைகளை எப்படி வேணா கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு குறிக்கோள்ல இருக்கிறது, எப்படி வேணா சம்பாதிக்கலாம் அப்படின்றது ஒரு குறிக்கோள். வேண்டாம் எனக்கு மூணு மொழி மும்மொழி கொள்கை எனக்கு தேவையில்லை, எனக்கு பிஎம் ஸ்ரீ இதே வேண்டாம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அப்போ உங்களுக்கு வந்து மும்மொழி கொள்கை அப்போ ரெண்டுமே நீங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சோ எல்லாமே உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு க கட்சத்தீவா இருக்கட்டும், காவேரி விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து மேகதாது டேமா இருக்கட்டும், முல்லை பெரியார் டேமா இருக்கட்டும், எல்லாமே வந்து திமுக வந்து ஜல்லிக்கட்டு கையெழுத்து போட்டதா இருக்கட்டும், மீத்தேன் ப்ராஜெக்டுக்கு கையெழுத்து போட்டதா இருக்கட்டும், ஸ்டெர்லைட் ப்ராஜெக்டுக்கு எக்ஸ்பான்ஷனுக்கு கையெழுத்து போட்டதா இருக்கட்டும், எல்லாமே வந்து திமுக கை இருக்கு, ஓகேங்களா? சோ அந்த வகையில பார்க்கும்போது திமுக உரிமைகளை பத்தி பேச முடியாது. ஆனா இன்னைக்கு வந்து திசை திருப்புறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இன்னைக்கு அண்ணாமலையை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. டீலிமிட்டேஷன் இப்போ வரப்போறது இல்ல, அது வரப்போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. ஆனா ப்ராசஸ் ஆரம்பிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பாஜக கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுதான் பேசிட்டு தான் பண்ணுவாங்க. அது என்ன இந்தியால ஒரு ஒரு பக்கம் பக்கம் வந்து அப்படியே ஒதுக்கிட முடியுமா? அவங்களும் இங்க வரணும்னு தானே ஆசைப்படுறாங்க. அது எப்படியாவது தமிழ்நாட்டுல கால் எடுத்து வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க இதெல்லாம் ஆஹ் நினைச்சுதான் இது பண்ணுவாங்க. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்க திசை திருப்பல் அரசியலை புரிஞ்சு புரிஞ்சு கொண்டுதான் இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் வந்து ஆட்சியில் இருக்கும்போது இப்படிதான் போய் சொல்லி வந்தாங்க, இவங்க இப்படி செய்யல, அவங்க அப்படி செய்யல அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ விஷயங்கள். ஆஹ் ஸ்டெர்லைட்ல வந்து சுட்டுட்டாங்க, எல்லாம் பழியும் வந்து ஐயா எடப்பாடியார் மேல போட ட்ரை பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த ஆஹ் அதிகாரிக்கு, போலீஸ் அதிகாரிக்கு ஆஹ் பதவி உயர்வு கொடுத்திருக்காங்க. யார் கொடுத்தது? திமுக. அந்த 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 கேஸ்ல வந்து சிபிஐல இருக்கு. அந்த அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க ஏதோ பிசினஸ் மேன் தான் இது பண்ண வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இத்தனை விஷயங்கள் வந்து உண்மைகளை மறைக்கக்கூடிய ஒரு திமுக கட்சி வந்த உடனே நான் டாஸ்மாக பேன் பண்ணுவேன்னு சொன்னாங்க, அது வந்து பண்ணல. அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி பவரை பத்தி பில்லு வந்து நான் ஏத்த மாட்டேன், இந்த மாதிரி மின் கட்டணம் வந்து இப்படி இந்த இந்த மாசத்துக்கு மா மாதந்தோறும் மாத்துவேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் ஒரு வாக்குறுதி கூட இன்னைக்கு வந்து இது பண்ணல. சோ அது அந்த வகையில பார்க்கும்போது மக்கள் அனைவருமே ஆஹ் திமுக மீது அதிருப்தியில இருக்காங்க. அதிருப்தியில இருக்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் இது நன்றாக புரிந்து கொண்டு இன்னைக்கு ஒன்று ஒன்றிணைந்து ஒரு வாக்கும் சிதறி போக கூடாது. திமுக வந்து இன்னைக்கு வந்து திமுக நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல காங்கிரஸ் எந்த கூட்டணியில இல்லாதனால அவங்க என்ன பண்ணாங்க, பாஜகவோட கூட்டணி வச்சாங்க.
பாஜக கூட்டணி.
எதுக்காக? அப்ப இன்னைக்கு வந்து காங்கிரஸோட நீங்க வந்து காங்கிரஸ் போனதுக்கு அப்புறமும் ஆஹ் விசிகா இவங்கெல்லாம் வந்து போயிட்டு இன்னைக்கு வந்து வேற ஏதாவது கட்சியில போய் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், விஜய் சார் கிட்ட போய் சேர்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப திமுக தனித்து நிக்குது. என்னைக்காவது திமுக தனிச்சு போ போட்டிட்டு இருக்கா? இல்ல. அப்படி இருக்கும்போது இப்போ இப்போ பாஜக கூப்பிடுது, நீங்க வரீங்களா எங்களோட கூட்டணிக்கு வரீங்க, ஃபர்ஸ்ட் போய் ஆள்ல போய் ஆள்ல வந்து கா காலில் போய் விழுறது வந்து திமுகவா தான் இருக்கும் அப்படின்றது தான் நான் சொல்றேன். அந்த வகையில பாஜக கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கொள்கை விஷயம் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எடுத்து அங்க டெல்லிக்கு வந்து எல்லாமே சொல்லி, இந்த மாதிரி எங்களோட கொள்கை இது, இது தமிழ்நாடு உரிமை, இது இது இதுல கை வைக்காதீங்க அப்படின்னு. ஏன்னா இங்க இருக்கிற அதுக்கு சிறந்த தலைவர் அண்ணாமலை இல்லாததுனால் இதோட நம்மளோட உரிமைகள் என்ன என்றது அங்க போய் எடுத்து சொல்லல இது வரைக்கும். அதனால இன்னைக்கு ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் தான் இந்த என்டிஏ கூட்டணி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு வந்து சொல்லும் போது கூட அவங்க வந்து நிறைய தமிழ்நாட்டுக்கு என்னென்ன தேவை, இதெல்லாம் எனக்கு தேவை, இதெல்லாம் வேண்டும், இது இந்த ஆஹ் இதெல்லாம் எங்களோட உரிமைகள் அப்படின்னு சொல்லும் போது இது இது ஒத்துக்கொண்டுதான் அவங்க வந்து இந்த கூட்டணி வந்து அமைச்சிருக்காங்கன்ற அர்த்தம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த கூட்டணி வந்து பலமாக கூட்டணி. இப்போ ம மக்களிடையில இப்ப திமுக வந்து பயங்கர அதிருப்தியில இருக்காங்க. மக மக்கள் மனதுல ரொம்ப எல்லா இடத்துலயும் அதான் சொன்னேன், கொள்ளை கொட்ட பாலியல் பலாத்காரம் இப்படியே நடக்குது.
ம்
ஆஹ் இப்ப அறுபத்தி ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம், எல்லாமே ஒடுக்கப்பட்ட மக்கள். அங்க இங்க ஜாதி சண்டை அப்படின்னு இருக்கும்போது ரவுடிசம் உங்க எல்லாருக்குமே தெரியும். திமுக என்றாலே ஒரு ரவுடிசம் கட்சி, ரவு வந்தாலே ரவுடிசம் தான், சட்டம் ஒழுங்கு எப்பவுமே கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் பாலியல் குற்றங்கள் எல்லா இடத்துலயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இன்னைக்கு கூட வந்து அமைச்சர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து கண்ணா அப்படின்னானு பெண்களை பத்தி ரொம்ப தவறாக பேசியிருக்காங்க. ரொம்ப ஒரு ஒரு ஸ்டோரி சொல்றேன்னு சொல்லிட்டு தப்பான விஷயம் விஷயம் சொல்லியிருக்காரு. இது இளைஞர்கள்லாம் பார்த்தாங்கன்னா என்ன, சோ இது திமுகவோட கலாச்சாரமே என்னன்னா ஆபாசமா பேசக்கூடிய ஒரு விஷயம்தான். அது ஒரு அமைச்சரே செய்யும் போது இங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் அப்படிதான் பின்பற்றுவாங்க. சோ அதெல்லாம் சட்ட ஒழுங்குக்கு வந்து ரொம்ப கேடு அப்படின்றது தான் நான் சொல்லுவேன் நானு. சோ அந்த வகையில இன்னைக்கு வந்து மிஸ்கவர்னன்ஸ் அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு இந்த கூட்டணி பயங்கர பலமாக இவங்க செய்யற குற்றங்கள், டாஸ்மாக் ஊழலா இருக்கட்டும், எல்லா ஊழலும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து கண்டிப்பாக தகுந்த பாடம் வந்து திமுக காட்டுவாங்க. அதே சமயத்துல இவங்களை வீட்டுக்கு அனுப்புவாங்க. இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இன்னைக்கு பாஜகவும் ஆஹ் அதிமுகவும் இருக்காங்க. அதுக்கு நல்ல ஒரு தலைவராக இன்னைக்கு மக்களோட பிரச்சனை புரிந்து கொள்ள ஒரு தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க பாஜக அப்படின்றது தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயமா மேம், அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி விவாதிச்சோம். நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம் மேடம். நன்றி.
நன்றி.